இந்த ஜேவிபி தலைமை தாங்கும் என்பிபி அரசாங்கம் வந்து நிச்சயமாக எங்கள் தமிழ் மக்களுக்கு குறிப்பாக இந்த பொறுப்புக்குழு நீதி விசாரணை என்பதற்கு நேர்மையாக நடக்கப் போவதில்லை. உள்ள பொறிமுறைகள் கொண்டு போய் அதை மாற்றுவதற்கான முயற்சிகளை தான் எடுக்க போகிறது, எடுத்துக்கொண்டிருக்கிறது. புதிய அரசு வந்து ரணிலை போல மிகவும் சாணக்கியமாக சர்வதேச தளத்தை கையாளுகிறது. பழைய கல்லு புதிய மந்தை என்பது போல இவருடைய நடவடிக்கைகள் வந்து மேற்குலையை கூட ரசிக்க வைத்திருக்கிறது. குறிப்பாக கோ குரூப்பினுடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா, தமிழ் மக்களுக்கு எதிராக எஸ்டிஎஃப்பும் அரச கூலிப்படைகளும் பராமிலிட்டரியும் முஸ்லிம் ஏனைய ஊர்காவல் படைகளும் கிராமம் கிராமமாக தேடி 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 சுற்றி வளைத்து காணாமலாக்கப்பட்ட அல்லது படுகொலை செய்த அல்லது பாலியல் வற்புறுத்தல் இதுக்குள்ளால அந்த மக்களை கிராம கிராமமாக வெளியேற்ற விஷயங்கள் சம்பந்தமாக நாங்கள் ஒரு சில எங்களுடைய பக்கத்திலே ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது வந்து ஆதரவாக இருந்தாலும் எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் எங்களோட பக்கம் நீதி இருக்கிறது என்று நாங்கள் உண்மையாக அது நீதி இருக்கிறது என்று சொன்னாலும் வழி நடத்துகின்ற அமைப்புகளும் வந்து இப்படியான சந்தர்ப்பத்தை நழுவ விடுவது ஒரு நல்ல விஷயம் அல்ல. இது எங்களுக்கு அந்த ஆதாரங்களை பதிவு செய்து போட்டு பிறகு வருகின்ற ரிப்போர்ட் வந்து எங்கெங்கே எப்படி எப்படி நடந்தது என்பது ரேண்டமாக நடக்கவில்லை. ஒரு தனிப்பட்ட குற்றவாளியாலேயோ ஒரு தனிப்பட்ட அரசாங்கத்தாலேயோ அல்லது தனிப்பட்ட ஒரு அமைப்பினாலேயோ தமிழ் மக்களுக்காக இந்த படுகொலையில் நடக்கப்படவில்லை.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
பிரித்தானிய தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளர் ரவி அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம் நேயர்களே.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் கூட்டத்தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இலங்கை அரசு ஒட்டுமொத்தத்தில் வழமையான அரசுகளை விட சற்று வித்தியாசமான முறையில் அந்த அறிக்கையை ஒட்டுமொத்தத்தில் நிராகரித்திருப்பதோடு சற்று முரணான கருத்துக்களையும் முன்வைத்திருக்கின்றது. தொடர்ச்சியாக மனித உரிமைகள் சபையில் பணியாற்றக்கூடியவர் அல்லது அங்கு சென்று மனித உரிமைகள் தொடர்பான வேலை திட்டங்களில் ஈடுபடுகின்றவர் என்கின்ற வகையில் இந்த செயற்பாட்டினையும் அரசினுடைய போக்கையும் எப்படி பார்க்கிறீர்கள்?
ஆமாம், நீங்கள் சொல்வது முற்று முழுதாக உண்மை. இந்த முறை மிகவும் கடுமையான துணையிலே இந்த புதிய அரசு தலைமையேற்ற பின்னர் நிராகரிப்பதாக கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக 46(1), 51(1), 57(1) போன்ற அனைத்து தீர்மானங்களும் நிராகரிப்பதாகவும், குறிப்பாக இந்த நாட்டுக்கு புறம்பாக, உள்ளூர் இது மெக்கானிசத்துக்கு புறம்பாக வெளியிலிருந்து கொண்டு வந்து திணிக்கப்படுகிற அந்த எவிடன்ஸ் கலெக்ஷன், சாட்சியங்கள் திரட்டும் பொறிமுறையை அவர்கள் முற்றாக நிராகரிக்கிறார்கள். அந்த பொறிமுறை வந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கழகத்துக்கு கொடுக்கப்பட்ட ஆணைக்கு வெளியிலே உள்ளது. அது வந்து இது அன்பிரசிடென்டட் என்ற வார்த்தை, ஒரு காலமும் இது இப்படி நடைபெற்றதில்லை. எழுந்தமானமாக கவுன்சில் இந்த முடிவுகளை எடுக்கக்கூடாது. ஒரு இறைமை உள்ள எந்த ஒரு நாடும் இப்படியான தங்களுடைய நாட்டுக்குடைய கான்ஸ்டிடியூஷன் புறம்பாக, அரசியலமைப்பு புறம்பாக இப்படியான மெக்கானிசங்களை நிராகரிக்க வேண்டும், நிராகரிக்கும் என்பதான அர்த்தத்திலும். அது மட்டுமில்லை, அப்படி பார்த்தால் உங்களுக்கு தெரியும், 70களிலே உகண்டாவினுடைய பிரபல மிகவும் பிரசித்தமான சர்வாதிகாரி ஒருவர் இருந்தார். அவருடைய காலத்தில் அங்கேயும் ஒரு அரசியலமைப்பு இருந்தது. 40களிலே நாசி ஜெர்மனியிலேயும் ஒரு அரசியலமைப்பு இருந்தது, அரசியலமைப்பு சட்டம். அதன்படி தான் அந்த நாடு ஒழுக வேண்டும் என்பது போல இது இருக்கிறது ஒப்பிட்டு பார்த்தால். அப்ப இந்த அடிப்படையில sri lanka மிக திட்ட தெளிவாக சொல்லிவிட்டது, தான் என்ன செய்ய போகின்றேன் என்பதையும் குறிப்பாக சொல்லுகிறது. அதாவது தாங்கள் இப்போது பொருளாதார பிரச்சனைகளை கையாளுகிறோம், மற்றது உள்ளக விசாரணை பொறிமுறை ஒன்றை தங்களுடைய அரசியலமைப்புக்கு உட்பட்டு கொண்டு வர முயற்சிக்கிறோம். அதை விட பல முறை அவர்கள் sri lanka முயன்று தோற்ற, குறிப்பாக ரணில் திரும்ப கொண்டு வர முயற்சித்த ட்ருத் அண்ட் ரீகன்சிலியேஷன் கமிஷன் என்ற TRC south ஆப்பிரிக்காவில் கொண்டு வந்த அந்த மாடலை திரும்பவும் கொண்டு வர பார்க்கிறோம், கொண்டு வரக்கு முயற்சிக்கிறார்கள். பேரளவில் OMPயை தாங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணுவதாகவும் சர்வதேச நாடுகளுடனும் குறிப்பாக இன்டர்நேஷனல் பார்ட்னர்ஸாக தாங்கள் ICRC UN ஏஜென்சியோடையும் தாங்கள் ஒத்துழைப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய அந்த இதுவரைக்கும் 2015 தொடங்கி 2017 உருவாக்கப்பட்ட இந்த OMP கிட்டத்தட்ட 6000 பேரை காணவில்லை என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாகவும், ஆனால் இதுவரைக்கும் ஒருவரை கூட திட்ட தெளிவாக இருப்பதாக இந்த 8-9 வருட காலத்தில் இனங்காணப்படவில்லை. ஆகவே இது வெறுமனே ஒரு காலங்கடத்தும் முயற்சி என்பதும் மற்றும் அது மட்டுமல்லாமல் இந்த முயற்சிக்குள்ளால நாங்கள் கேட்பது தொடர்ச்சியாக 18,000 பேருக்கு மேல் பிடித்து காணாமலாக்கப்பட்டவர்கள் இருக்கும்போது அந்த 18,000 பேருடைய விவரங்களையும் வெளியிட சொல்றோம். அதாவது குறிப்பாக உங்களுக்கு தெரியும், 2,82,000 பேர் இறுதிக்கட்டத்திலே யுத்தத்தின் முடிவிலே sri lankaவுடைய பாதுகாப்பு படையினரின் கட்டுப்பாடுகள் சென்றனர். அந்த லிஸ்டில் இருந்து பிடிக்கப்பட்டவர்கள், சரணடைந்தவர்கள் அல்லது கைது செய்யப்பட்டவர்கள் யார் என்ற விவரத்தை, அதிலே யார் யாரை விட்டிருக்கிறார் என்ற விவரத்தை, அதிலே மீதியாக இப்போது தடுப்பில் உள்ளவர்களுடைய விவரத்தை விட சொல்லுமாறு சர்வதேச தளத்திலே இந்த நாடு உட்பட பல தடவைகள் அதுக்கான அழுத்தங்களை போட்டிருக்கிறோம். sri lanka அரசுக்கு அது தயாராக இல்லை. ஏன் 18,000 என்று நாங்கள் குறிப்பிடுவோம் என்று சொன்னால் சில அடிப்படைகள் இருக்கிறது. குறிப்பாக 2011 ICRC ஒரு அறிக்கை வெளியிட்டது. அதிலே 15,000க்கு மேற்பட்டவர்கள் பற்றிய காணாமலாக்கப்பட்டதாக, இறுதிக்கட்ட போரிலே காணாமப்படுவதாக தங்களுக்கு பதவி இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். ஆகவே இந்த அடிப்படையிலே குறைஞ்சபட்சம் 18,000 பேருக்கு மேலே பிடித்து காணாமலாக்கப்பட்ட என்ற அந்த அடிப்படையை நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். இதிலே தம் மக்களும் அந்த குறிப்பாக இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுடைய விவரத்தை அங்கே தாய்மார் உறவுகள் மிக தெளிவாக சர்வதேச விசாரணை ஒன்று வேண்டும், இவர்கள் பற்றிய அறிக்கைகளை வெளியில விட வேண்டும் என்று சர்வதேச தளத்திலே வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனை இளைவாக இன்னும் உயிர்ப்புடன் தீர்க்கப்படாத பிரச்சனையாக பலரினுடைய ஆழ்மனதை தொடுகின்ற விஷயமாக இருக்கிறபடியால் இந்த இவர்கள் குறிப்பிட்ட தரவுகள் சேகரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு இப்போது நடைமுறையில் இருக்கின்ற இந்த sri lanka அரசு கடுமையாக எதிர்க்கின்ற இந்த ஓஸ்லாப் என்கிற ஆஃபீஸ் ஆஃப் the high கமிஷனுடைய sri Lanka accountability project, அதுக்கு கொடுக்க வேண்டிய தேவை அதிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் அது சார்ந்த அமைப்புகளுக்கும் உள்ளது. இது
நீங்கள் கூறுகின்ற அத்தனை விடயங்களும் கடந்த அத்தனை அரசுகளும் 2009 பின்னர் பொறுப்பில் இருந்த மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், மைத்ரி ரணில் கூட்டணியாக இருக்கலாம், அதன் பின்னர் வந்த கோத்தபாயாக இருக்கலாம், மீண்டும் ரணிலாக இருக்கலாம், இப்போது அனுரவாக இருக்கலாம், எல்லோரும் இதனை நிராகரித்திருக்கின்றார்கள். இப்போது இன்னும் ஒரு சிக்கல் ஒன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையில் எழுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த காலங்களில் முக்கிய பங்கினை வகித்த அமெரிக்கா வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. பெரும்பாலும் வெளியேறி விடுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அப்படி அமெரிக்கா அந்த தளத்திலிருந்து வெளியேறுகின்ற போது இன்னும் இலங்கை அரசு தன்னை தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
உண்மை. இந்த அமெரிக்கா வழக்கம் போல தம்முடைய புதிய நிர்வாகம் பொறுப்பெடுத்தவுடன் இந்த அறிவித்தலை விடுத்து, அதாவது யுஎன் ஹியூமன் யுஎன்னில் இருக்கும், ஆனால் யுஎன் சில பொறிமுறைகள், குறிப்பாக யுஎன் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கழகத்திலிருந்து வெளியே செல்வதாக அறிவித்து விட்டது. அதே மாதிரி இந்த பிரச்சனை மாதிரி வேறு சில பல பிரச்சனைகளும் இப்போது எங்களுக்கு சாதகமாக இல்லை சர்வதேச மட்டத்திலே. குறிப்பாக நீங்க சொன்ன அந்த அந்த யுஎஸ் வந்து இது முதல் தடவை இல்லை ஐநாவில் மனித உரிமை களத்தில் வெளியே சென்றது. 2017 ட்ரம்ப் நிர்வாகம் பொறுப்படுத்த போதும் அது நடந்தது. அப்படி இருந்தாலும் அதை தொடர்ந்து பல அமைப்புகள் நாங்கள் எடுத்த பல முயற்சிகள் காரணமாக திரும்ப 2021 மார்ச்சிலே புதிய தீர்மானம் கொண்டு வர வலு இல்லை, நாடுகளின் பலம் இல்லை என்று சொல்லப்பட்ட இடத்திலேயே அழுத்தம் திருத்தமாக அவருடன் விவாதித்து இந்த புதிய தீர்மானம் வந்தது. இலங்கை அரசுக்கு இது பெரிய தலையடியா இருக்கிறது. இப்போ அதை எப்படியாவது தன்னுடைய தன்னுடன் ஒத்துப்போகின்ற நாடுகளுடன் சேர்ந்து இதை முற்று முழுதாக இந்த பொறிமுறையை இல்லாமலாக்குவதற்கு, டிஸ்மேண்டில் பண்றதுக்கு கடுமையாக இப்போதைய அரசும் பிரயத்தனம் செய்கிறது. ஏனென்றால் குறிப்பாக உங்களுக்கு தெரியும் தமிழரசு, நாங்கள் 2000 இப்போ ஏகேடி அனுரகுமார திசாநாயக்க வென்ற பொழுது உடனடியாக ஒரு அறிக்கை ஒன்று, பத்திரிகை அறிக்கை ஒன்று விட்டோம். அதில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், எல்லாருக்கும் தெரிந்த விடயம்தான். இந்த ஜேவிபி தலைமை தாங்கும் என்பிபி அரசாங்கம் வந்து நிச்சயமாக எங்கள் தமிழ் மக்களுக்கு குறிப்பாக இந்த பொறுப்புக்குழு நீதி விசாரணை என்பதற்கு நேர்மையாக நடக்கப் போவதில்லை. உள்ள பொறிமுறைகள் கொண்டு போய் அதை மாற்றுவதற்கான முயற்சிகளை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் 2001ஆம் ஆண்டு விடுதலை புலிகளுக்கும் sri lanka அரசுக்கும் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தைகள், சீஸ்ஃபயர் போன்ற நடவடிக்கை முறியடிக்க வேண்டும் என்று முதல் முதலாக கங்கணம் கட்டிக்கொண்டு புறப்பட்டதே இந்த ஜேவிபி அரசாங்கம், ஜேவிபி கட்சி தான். அது அடுத்தடுத்து செய்த விஷயங்கள், அதை தொடர்ந்து வந்த உங்களுக்கு தெரியும் பீட்டம்ஸ் எப்படி இலங்கையுடைய சட்டத்துக்களை கோர்ட்டிலே அதை நிறுத்தியது, வடக்கு கிழக்கை பிரித்தது போன்ற நடவடிக்கைகள் உட்பட அங்கிருந்த ஆளுங்கட்சியாக இருந்த சந்திரிகாவுக்கும் ரணிலுக்கும் கூட அழுத்தங்களை போட்டு இந்த சீஸ்ஃபயரை இல்லாமல் ஆக்குறதுக்கும் திரும்ப போரை திரும்ப தூண்டி விடுவதற்குமான அனைத்து கைங்கரியங்களும் செய்தவர்கள் இந்த ஜேவிபி. ஆகவே இவருடைய கடந்த காலத்திலே அது மட்டுமல்ல, போர் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் sri lanka வினுடைய பாதுகாப்பு படைகளை அதிகரிப்பதற்கு எண்ணிக்கையில் தங்களுடைய கிராம மட்ட தொடர்புகளை வலுப்படுத்தி ரெக்ரூட் பண்ணி ஆளணிகளை சேர்த்து கொடுத்தவர்கள், இவர்களுடைய காடர்ஸ், இவர்களுடைய அந்த நேரத்தில் சேர்த்து கொடுத்தவர்களை பலர் இவர்களுடைய அபிமானிகள். அவர்கள் இன்று இடைநிலை தளபதிகளாக, மேல்நிலை தளபதிகளாக, சாதாரண போர் வீரர்களாக இன்றும் sri lanka வினுடைய இராணுவ கட்டமைப்புக்குள் இருக்கிறார்கள். அவர்கள் செய்த போர்க்குற்றங்கள் உட்பட வெளியில வரும். சர்வதேச விசாரணை ஒன்று நடந்தால் நிச்சயமா வெளியில வரும். அங்கே இவர்களுக்கு பிரச்சனை இருக்கிறது. தங்களுடைய அடிமட்ட தளத்திலே இது பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது இவர்களுக்கு தெரியும். ஆகவே நிச்சயமாக இந்த அரசு கூட இந்த விசாரணையை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து உள்ள பொறிமுறை ஒன்றை கட்டியெடுப்பதாக கூறி உலக நாடுகளை தனக்கு அனுசரணையாக சேர்த்துக் கொள்ள முயற்சி தொடரத்தான் போகிறது. இது எங்களுக்கு அதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னால், புதிய அரசு வந்து ரணிலை போல மிகவும் சாணக்கியமாக சர்வதேச தளத்தை கையாளுகிறது. பழைய கல்லு புதிய மந்தை என்பது போல இவருடைய நடவடிக்கைகள் வந்து மேற்குலையை கூட ரசிக்க வைத்திருக்கிறது. குறிப்பாக கோ குரூப்பினுடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா அங்கே நாங்கள் அவதானிக்க வேண்டிய ஒரு பிரச்சனையான விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு விதமான மென்போக்கு தன்மையை கோ குரூப்பினுடைய ஸ்டேட்மெண்ட் கூட காட்டுகிறது இந்த புதிய அரசு எடுக்கும் நடவடிக்கைகளை வைத்துக் கொண்டு. இது நமக்கு எழுந்து வரும் மேற்கு.
ஆமாம், காலாகாலங்களில் நீங்கள் பாருங்கள், நல்லாட்சி வந்தவுடன் அந்த கால பகுதியில் 2 ஆண்டுகள் கால நடிப்பை வாங்கி கொடுத்தார் சுமந்திரன். அவருக்கும் கால அவகாசம் வழங்கியது சர்வதேசம். இப்போது நீங்கள் கூறுகின்ற AKD Anura Kumara அரசும் புதிய அரசாங்கம் அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்றார்கள் என்று ஒரு நெகிழ்வுத்தன்மை ஒன்று காட்டுவதற்கான வாய்ப்புகள் பல இடங்களில் தென்படுகின்றது. அதனையே வாய்ப்பாகவும் விஜித ஹேரத் அவர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார். ஆகவே ஒட்டுமொத்தத்தில் பாதிக்கப்பட்ட இனம் என்பது இந்த சர்வதேச அரங்கில் தொடர்ச்சியாக நீதிகள் மறுக்கப்பட்டு அவர்களுக்கான நீதிகள் தாமதமாக்குகின்ற போக்கு என்பது அந்த நீதிகள் இழக்கப்படுவதற்கான வாய்ப்பாக அமைந்து விடாது.
நிச்சயமாக தமிழ் இங்கே இப்ப நீங்க சொல்லுகின்ற விஷயத்தோட மேலும் சில சர்வதேச ஒழுங்கிலே, சர்வதேச உறவுகளிலே, பூகோள அரசியலிலே மாறிக்கொண்டிருக்கிற பல சூழ்நிலைகள் வந்து பலருக்கு அதிர்ச்சி ஊட்டுவதாக இருக்கிறது. குறிப்பாக கனடாவுக்கும் யுஎஸ்க்கும் உள்ள இடையில நடக்கிற விவகாரங்கள், யுஎஸ்க்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் நடக்கிற இடையிலே, யுஎஸ்க்கும் யூகேக்கும் இடையில நடக்கிற விவகாரங்கள் என்பது இப்போ ஒரு 5-10 வருடங்களுக்கு முதல் இப்படி நடந்தது கிடையாது. ஆகவே அவர்களுக்குள்ளேயே முருகல் பல இனங்கள் என்ற ஒரு பெரிய பெரிய சிக்கல்களை தீர்க்க முடியாத ஒரு ஆப்பிளத்த குரங்கு நிலைமையிலே இன்றைக்கு மேற்குலகு, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் இருக்கிறது. இந்த பலவீனமான சூழ்நிலை நிச்சயமாக எங்களுக்கு ஆதரவாக திரட்ட வேண்டிய அணி வந்து இப்படி தங்களுக்குள்ளேயே பிரச்சனைப்படும் போது நிச்சயமாக அவருடைய கவனம் வந்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனையிலும், குறிப்பாக நீதி கோரிக்கையிலும், சர்வதேச விசாரணை போன்ற விஷயங்களிலும், ஒரு இனப்பிரச்சனைக்கான அரசியல் தீர்விலும் வந்து அவர்கள் அக்கறை செலுத்துவதை மிக குறைக்கப் போகிறார்கள் என்பதும், இப்போது அவர்களுக்கு முன்னால் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதிலே தங்களுடைய நாட்டினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தங்களுடைய நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனைகளை இந்த நாடுகள் ஏற்படுகின்ற புதிய எழுந்துள்ள புதிய யதார்த்தங்களை வைத்துக்கொண்டு அவருடைய கவனம் முழுக்க முழுக்க அந்த நலன்களிலெல்லாம் திருப்பப்பட்டிருக்கிறது. இங்கே வந்து தமிழ் மக்கள் ஏற்கனவே தாங்கள் அமைப்புகளும் உண்மையாக ஜெனுயினாக செயற்பட்ட அமைப்புகளும் உண்மையான தேசியவாதிகளும் தமிழ் தேசியவாதிகளும் தங்களது முயற்சிகளை கைவிடாமல் இரட்டிப்பு 10 மடங்காக ஆக்க வேண்டிய தேவையும் அவருடைய செறிவான பங்களிப்பும் சர்வதேச நாடுகளை கையாண்டு திருப்புவதில் முன்முனைப்பும் இன்று மிக அதிகமாக தேவைப்படுகிறது. நாங்கள் மற்ற நாடுகளை குறை சொல்லுவதை விட நாங்கள் எங்களுடைய செயல்பாட்டை 2-10 மடங்காக வலுவூட்டுவதுதான் எங்களுடைய அடுத்த கட்டத்திலே நாங்கள் இந்த எதிர்கால 2025.
நீங்கள் கூறுகின்ற அந்த வலுவடையை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த இடத்தில் தான் தமிழர் தரப்பு தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் அல்லது நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக வலுவிழந்து வருவது போன்ற ஒரு தோற்றப்பாடு அல்லது மனநிலை அங்கு மனித உரிமைகள் தொடர்பாக சென்று வருகின்ற ஒருவர் என்கின்ற வகையில் உங்களிடம் இருக்கின்றது.
நிச்சயமாக இந்த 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 புதிய அரசு வந்த பிறகு ரணில் எப்படி ஒரு மென்போக்கான அணுகுமுறையை காட்டினாரோ அதை இன்னும் சிறந்த விதமாக கையில் எடுத்து எல்லா நாடுகளிலும் எல்லா அணியுடனும் தான் அணி சேராமல் நின்று அவர்களுக்கு தேவையானதை வழங்கி sri lanka வை நோக்கி தன்னை ஈர்த்து கொள்ளுகிற முயற்சியிலே அங்கே புதிய அரசாங்கம் ஈடுபடுகிறது. மாறாக நாங்கள் எங்களுடைய கையிலுள்ள இந்த பொறிமுறை என்பது, அதாவது இந்த ஓஸ்லாப் என்பது நிச்சயமாக ஒரு காத்திரமான அறிக்கையை சமர்ப்பிக்க செய்வதற்கான அனைத்து தகவல்களையும் நாங்கள் உரிய முறையிலே வழங்க வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, இவர்கள் என்னதான் குறுக்கால போனாலும் என்னதான் தலகுலா நின்று பகீரத பிரயத்தனம் செய்தாலும் அரசு அல்லது அரசோடு சேர்ந்த சீனா, கியூபா, ரஷ்யா போன்ற நாடுகள் வரப்போகின்ற அதாவது கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாசத்திலே முடிவடைய போகின்ற அந்த இப்போதுள்ள விசாரணை பொறிமுறை, எவிடன்ஸ் கலெக்ஷன் பொறிமுறை எந்த அளவு தூரத்துக்கு காத்திரமாக தன்னுடைய அறிக்கையை வெளியிடப் போகின்றது என்பதை பொறுத்துத்தான் அந்த அறிக்கையின் பிரதிபலிப்புகள் நிச்சயமாக எதிர்காலத்திலே பொறுப்பு கூறல் ஒரு அனைத்துலக நீதி விசாரணை பொறிமுறை என்பதற்கான கட்டியம் கூறுவதாக அமையும். ஆனால் அங்கே அது பலவீனமான ஒரு அறிக்கையை விட்டால் அங்கே அவர்களுடைய திரட்டிய எங்களுக்கு தெரியும் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட ஆதாரங்கள், விஷயதானங்கள் தங்களுக்கு கிடைத்திருப்பதாக ஆல்ரெடி எங்களுக்கு அறிவித்திருக்கிறார், பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார். ஆனால் அதிலே தங்களுடைய இப்ப இருக்கிற பட்ஜெட் கட்டினாலே ஸ்டாஃப் ரிசோர்சஸ் இல்லாதபடியால தங்களால் எல்லாத்தையும் கையாள முடியாது, தாங்கள் ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களை தான் கையாளப்படும் என்று சொன்னார்கள். அப்போது நாங்கள் அவர்களுக்கு கொடுத்த அழுத்தம் ஆரம்பத்தில் இருந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் மட்டும் நீங்கள் நிற்கக்கூடாது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், தமிழ் 2012 இருந்து 17, 19 வரைக்கும் வந்த அனைத்து ரெசல்யூஷனும் வந்து குறிப்பிட்ட ஒரு கால வரையறைக்கு உட்படுத்தப்பட்டது. அதாவது sri lanka தனக்குத்தானே நியமித்துக் கொண்ட 2010 நியமித்த LLRC என்ற கமிஷன், அது அதனுடைய விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கால வரையறை 2001க்கும் 2010க்கும் இடைப்பட்டது. அந்த 10 வருஷ கால இடைப்பட்ட விஷயத்தை தான் LLRC commission என்ற இது விஷயம் ஆராயப்பட்டது. ஏதோ ஒரு விதமாக அது 2012 வந்த முதலாவது ரெசல்யூஷனிலே செருகப்பட்டது. அதனை நீக்குமாறு பல தடவைகள் இந்த கோ குரூப்பிடம் நாங்கள் டிராஃப்ட் வரையும் போது கூறியிருக்கிறோம். குறிப்பாக 2015க்கு பிறகு இந்த குறிப்பாக இந்த 10 வருஷத்தில் மட்டும்தானா ஸ்ரீலங்காவுக்கு sri lanka இலங்கை தீவிலே தமிழ் மக்களுக்கு எதிரான படுகொலைகள், இனப்படுகொலை என்பது நடந்தது. அதற்கு முன்பட்ட காலங்களில் நடந்தவற்றை கைவிடுகிறீர்கள் என்று குற்றம் சாட்டினோம். அவர்கள் அதை எடுப்பது கஷ்டம், நாடுகளுக்கு ஆதரவு பெறுவதால் நீங்கள் சொல்ற எல்லாத்தையுமே இதுக்குள்ளே திணிக்க முடியாதுன்னு குறிப்பிட்டார்கள். ஆனால் 2021 ஏற்கனவே புதிய தீர்மானத்தை கொண்டு வர முடியாது என்று சொன்ன கோ குரூப்புக்கு வலியுறுத்தி நாங்களும் ஆதரவாக நாடுகளை பெற்றுத் தருவோம் என்று சொல்லி நாங்கள் எங்களுடைய சகோதர அமைப்புகளுடன் இணைந்து கொடுக்கப்பட்ட அந்த குற்றவியல் நீதி விசாரணை பொறிமுறைக்கு தேவையான ஆதாரங்களை சிறப்பான குற்றவியல் கோவைகளை திரட்டி கொடுக்கணும் என்ற அந்த பொறிமுறை இப்போது உருவாகியிருக்கிறது. உருவாக்கப்பட்ட அதிலே இருக்க மண்டேட்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நல்ல விஷயம், 5 விஷயங்களை நான் சொல்லுகிறேன். அதுல ஒரு விஷயம் வந்து இந்த கால வரம்பு என்பது வெளியில் எடுத்தாச்சு. இப்போது அந்த 2001க்கும் 2010க்கும் இடைப்பட்ட கால வரையறுக்கிற மட்டும்தான் உள்ளடக்கப்பட வேண்டிய விஷயங்கள் எடுக்கலாம் என்று சொல்லப்பட்ட வரையறை இப்போ இல்லை. தமிழ் மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். நிச்சயமாக எங்களுக்கு காலாகாலமாக இழைக்கப்பட்ட கொடுமைகள் என்று கூறப்படுகின்ற 48 இருந்து இதுக்கான சாட்சியங்களை நீங்கள் திரட்டி கொடுக்கலாம் என்று பல தடவைகள் சொல்லியிருக்கிறோம். அதே நேரத்திலே அதுல ஏனைய மேண்டேட், அந்த இப்போ இருக்கிற நடைமுறையில் இருக்கிற ரெசல்யூஷன்ல அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மேண்டேட்ல தெளிவாக இருக்கிறது. அதாவது விசாரணை கோவைகளை திரட்டி ஆராய்ந்து அதனை ப்ரிசர்வ் பண்ண வேண்டும். அது மட்டுமல்லாமல் இதுதான் முக்கியமானது. இதுல ஆங்கிலத்தில் கூறப்பட்ட என்னென்றால் collect, consolidate, analyse and preserve information and evidence for developing possible strategies for future accountability process. சரிதானே? அதாவது இவர்கள் அறிக்கையை சமர்ப்பிக்கும் போது எதிர்காலத்திலே என்ன விதமான இதுக்கான வழிகாட்டல் அக்கௌண்டபிலிட்டி,
ஆனால் நீங்கள் கூறுகின்ற இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது ஈழத்தமிழர்களுடைய விவகாரம் ஐக்கிய நாடுகள் சபையில் இப்போதைக்கு ஒரு முக்கிய பேசு பொருளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அரிதிலும் அரிதென்று எடுத்துக்கொள்ளலாம்.
அது நிச்சயமாக ஏனைய உலக சர்வதேச ஒழுங்கிலே இருக்கிற பல மாற்றங்கள் குறிப்பாக எங்களுக்கு மட்டுமல்ல, இந்த நீதி கோருகின்ற அனைத்து சமூகங்களுக்கும் இது ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. இப்போ அதுலேயும் எங்களுக்கு என்ன பிரச்சனை சொன்னால், எங்களுடைய 15-16 வருடங்களுக்கு பிற்பட்ட காலம் கடந்து வந்தபடியால் உடனடியாக பற்றி எறிகின்ற பிரச்சனையை மட்டும்தான் சர்வதேச நாடுகள் கையாள இருக்கிறது வழக்கம். ஆகவே நீங்க சொல்றது உண்மை. ஆனால் நான் குறிப்பிடுவது என்னென்றால், இந்த பொறிமுறை இப்போது செயல்பாட்டில் இருக்கிறது. இல்லாவிட்டால் தான் நாங்கள் கணக்கை யோசிக்க வரும். இந்த பொறிமுறை கீழே இருக்கிற நல்ல விஷயங்கள் என்னென்னு சொன்னால், ஒன்று கால வரம்பு இல்லை. ஆகவே இன அழிப்பு பற்றிய விவகாரங்களை நாங்கள் பின்னோக்கி கொண்டு போக முடியும் 48ஆம் ஆண்டிலிருந்து. அதற்கான ஒத்துழைப்பும் அதற்கான தகவலை பரிமாறுவதும் வந்து தமிழ் மக்களுடையும் தமிழ் மக்களுக்காக செயல்படுகிற அமைப்புகளும் அரசியல்வாதிகளுடைய தலையாய கடமை. ஆனால் அன்பார்ச்சுனேட்லி பலருடைய வாய்க்களால் இந்த பொறிமுறை பற்றியோ அல்லது அந்த பொறிமுறைக்கு தாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோம் என்பது பற்றியோ பலர் வந்து கருத்து கூறாமல் மௌனமாக இருக்கிறார்கள். அது வேற வேறு டிஸ்ட்ராக்ஷன்லேயே வேற வேற பிரச்சனைகளை கொண்டு வந்து ஓடும்போது இந்த வாட்ஸ்அப் குரூப்புகளை பார்த்தாலும் மீடியாக்களையும் பார்க்கும்போது
ஆனால் இப்போது ஒரு ஒற்றுமையான வேலை திட்டம் அல்லது ஐநா நோக்கிய ஒரு எழுச்சி என்பது தமிழர் தரப்பில் குறைந்திருக்கின்றது அல்லது அது தொடர்பான புரிதல் சற்று பின்னோக்கி சென்றிருப்பதை நீங்கள் உணர்கிறீர்களா?
ஐநா குறிப்பான பார்வையிலே இன்னும் தமிழ் மக்களுடைய பெரும்பான்மையான மக்கள் அதிலே நம்பிக்கை வைத்திருந்தாலும் ஆரம்பத்திலிருந்தே அதுக்கு தேவையான பங்களிப்பு என்பது சரீர ரீதியான மட்டுமல்ல, மூல ரீதியான அல்லது அறிக்கை ரீதியான அல்லது நிதி ரீதியான பங்களிப்பிலே வந்து பெரிய சிரத்தை காட்டாமல் விட்டது எங்களுடைய தமிழ் மக்களுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு தான் வேணும். குறிப்பாக தலைமை தாங்குகின்ற அல்லது வழிநடத்துகின்ற அமைப்புகள் கூட இந்த பொறிமுறைக்கான சாட்சியங்களை திரட்டி கொடுக்கும். நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சில விஷயங்களை குறிப்பிட்டே ஆக வேண்டும். வடக்கு கிழக்கிலே குறிப்பாக தீவு முழுக்க நடந்த பல தமிழ் மக்களுக்கு எதிரான படுகொலைகள் 77, 83 உட்பட சாட்சியங்களை திரட்டி கொடுத்தாலும் வடக்கு கிழக்கிலே நாங்கள் குறிப்பிட்ட சில எங்களால் எல்லா கிட்டத்தட்ட 158 படுகொலைகள் 56ஆம் ஆண்டிலிருந்து 2008 வரைக்கும் நெஷோர் என்ற பப்ளிகேஷன்லேயே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த படுகொலைகள் நடந்ததற்கான ஆதாரங்கள் 158 படுகொலைகளையும் எங்களால் திரட்ட முடியாது. அதாவது நேரடி சாட்சியங்கள் அல்லது சர்வைவர்ஸ் என்று சொல்கிற தப்பி வந்தவருடைய விட்னஸ் ஸ்டேட்மெண்ட்ல எங்களால் திரட்ட முடியாமல் இருக்கும் பட்சத்தில் நாங்கள் சில விஷயங்களை முன்னுரிமை கொடுத்தோம். ஏனைய அமைப்புகளை கேட்டோம், நீங்கள் மற்ற விஷயங்களை திரட்டி தருகிறீர்களா, திரட்டிக்கோங்கள் நாங்கள் நேரடியாக. அந்த 158 நான் குறிப்பாக சொல்ல போனால் நான் எந்தெந்த விஷயம்னு நான் சொல்ல விரும்பவில்லை. அம்பாறை மாவட்டத்தில் மற்றது மட்டக்களப்பு மாவட்டத்தில் குறிப்பாக 90களில் நடந்த தமிழ் மக்களுக்கு எதிராக SDF-உம் அரச கூலிப்படைகளும் பராமிலிட்டரியும் முஸ்லிம் ஏனைய ஊர்காவல் படைகளும் கிராமம் கிராமமாக தேடி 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 சுற்றி வளைத்து காணாமலாக்கப்பட்ட அல்லது படுகொலை செய்த அல்லது பாலியல் வற்புறுத்தல் இதுக்குள்ளால அந்த மக்களை கிராமம் கிராமமாக வெளியேற்ற விஷயங்கள் சம்பந்தமாக நாங்கள் ஒரு சில விஷயங்களில் ஒரு சில கிராமங்களை எடுத்து வேலை செய்கிறோம். இந்த 158 படுகொலைகளையும் பதிவு செய்கிறதுக்கு தமிழ் மக்களால், குறிப்பாக தாயத்தில் இருக்கிற மக்களாலும் டயஸ்போராவிலும் நிச்சயமா முடியும் பகிர்ந்தெடுத்து வேலை செய்தால். ஆனால் அப்படி நடைபெறவில்லை என்பது எங்களுக்கு தெரியும். ஆகவே இதிலே வந்து எங்களுடைய பக்கத்திலே ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது வந்து ஆதரவாக இருந்தாலும் எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் எங்களோட பக்கம் நீதி இருக்கிறது என்று நாங்கள் உண்மையாக அது நீதி இருக்கிறது என்று சொன்னாலும் வழி நடத்துகின்ற அமைப்புகளும் வந்து இப்படியான சந்தர்ப்பத்தை நழுவ விடுவது ஒரு நல்ல விஷயம் அல்ல. இது எங்களுக்கு அந்த ஆதாரங்களை பதிவு செய்து போட்டு பிறகு வருகின்ற ரிப்போர்ட் வந்து அதில் அது இல்லை, இது இல்லை, இது இல்லை என்று கூறு பிழை பிடிக்கிறது ஒரு வழக்கமான சம்பவம்
ஒட்டுமொத்தத்தில் உங்கள் தரப்பால் தமிழர்களுக்கு இடம்பெற்ற மிக முக்கியமான ஆதாரங்கள் மேலதிகமாக ஐநாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது அல்லது அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்று பார்க்கலாம்.
இல்ல. மேலதிகமாக என்று நாங்கள் சொல்லிக்க ஒரு தெளிவு வேண்டும் தமிழ். அதாவது OSL report வந்து நான் அதிலே சாட்சியங்கள் கொடுக்கப்பட்டது. அதுக்கு மேல் UN panel of எக்ஸ்பர்ட்டுக்கு 2012 திரட்டி கொடுக்கப்பட்டது. நாங்கள் மட்டுமல்ல, பல அமைப்புகள் கொடுத்தவர்கள். ஆனால் அவை வந்து குற்றவியல் நீதி விசாரணைக்கான சாட்சிய தரத்தில் உள்ள சாட்சியங்கள் அல்ல. அவை அப்படியே நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியாது. இந்த பொறிமுறை குற்றவியல் நீதி விசாரணை பொறிமுறை சாட்சியங்களை திரட்டு அடிப்படையில் நடைபெறுவதால் ரெண்டமாக கொடுப்பதை விட அவர்கள் ஒவ்வொரு சாட்சியத்தையும் அப்படியே நீதிமன்றத்தில் கொடுக்க முடியாது. அவர்கள் அதனை மிக தெளிவாக பகுத்து ஆராய்ந்து அது ஒவ்வொரு இடைவெளியில நீக்கி போட்டுத்தான் அந்த ஒரு நீதி விசாரணை பொறிமுறை வரும்போது அதுக்கு கொடுக்க முடியும். ஆகவே இந்த பொறிமுறைக்கான சாட்சியங்களை விசாரிப்பதற்கு இந்த அவர்களுக்கு தேவையான ஆளணி இல்லாதபடியால் நாங்கள் ஒவ்வொருவரும் அந்த அடிப்படையிலான ஒரு தெரிஞ்செடுக்கப்பட்ட சில மெசக்கசை எடுத்து நாங்கள் கொடுப்பதுதான் நல்லது.
ஆனால் இந்த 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 விவகாரம் என்பது ஒரு வகையில் அனுர அரசுக்கான ஒரு அழுத்தமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
அனுர அரசுக்கு மட்டுமல்ல, 2021 இருந்து வந்து இப்போ வருகிற அவ்வளவு sri lanka அரசுகளும் இதை பற்றி நிச்சயமாக இதை நிர்மூலமாக்க வேண்டும். இறுதி அறிக்கை பலவீனமாக வர வேண்டும். இறுதி அறிக்கையிலே இந்த நாங்கள் சொன்ன எதிர்காலத்துக்குரிய வழிகாட்டல் என்ன விதத்திலே இது சர்வதேச தளத்துக்கு கொண்டு போவோம் என்ற வழிகாட்டல் வரக்கூடாது. அதற்கு முதல் தனக்கு ஆதரவான நாடுகளையும் தன்னுடைய சில உள்ளக பொறிமுறை நடவடிக்கை எடுப்பதாக கூறுவதையும் வச்சு எதிர்காலத்திலே ஒரு தீர்மானம் வருவதற்கான ஒரு சர்வதேச நீதி விசாரணை தீர்மானம் வரக்கூடிய சூழல் ஒன்றை அவர்கள் கையாள பார்க்கிறார்கள். அதை எதிர்க்கிறதுக்கான வழிவகைகள் 4 வருஷமாக செய்து கொண்டு வரார்கள். அவர்களுக்கு தெரிஞ்ச இந்த நீதி விசாரணை பொறிமுறையில் இருக்கிற அதாவது சர்வதேச ஓஸ்லாப்பினுடைய ஆபத்து தமிழ் மக்களுக்கு சரியாக கொண்டு செல்லப்படவில்லையோ அடிமட்ட அமைப்புகளால் என்பது ஒரு கரிசனை இருக்கிறது. தமிழ் மக்கள் எந்த அளவு தூரத்துக்கு இதிலே முன்வந்து விசாரணைக்கான தங்களுடைய சாட்சியங்களை கொடுத்து நெறிப்படுத்துகிறார்களோ அந்த அளவுக்கு இந்த பொறிமுறையுடைய இப்போ நடக்கின்ற அந்த இறுதி அறிக்கை காத்திரமா இருக்கும். நாங்கள் கேட்டுக்கொண்டது, நீங்கள் முதலாவது 48ஆம் ஆண்டிலிருந்து எடுக்க வேண்டும். உங்களுக்கு அதுக்கான மேண்டேட் தரப்பட்டிருக்கு இந்த முறை. அதே மாதிரி நீங்க அதிலே பேட்டர்ன்களை சுட்டி காட்ட வேணும். எங்கெங்க எப்படி எப்படி நடந்தது என்பது ரெண்டமாக நடக்கவில்லை. ஒரு தனிப்பட்ட குற்றவாளியாலேயோ ஒரு தனிப்பட்ட அரசாங்கத்தாலேயோ அல்லது தனிப்பட்ட ஒரு அமைப்பினாலேயோ தமிழ் மக்களுக்காக இந்த படுகொலையில் நடக்கப்படவில்லை. இது வெரி மெத்தோடிக்கலாக அந்த பேட்டர்னை நீங்க கொண்டு வர வேண்டும்.
நிச்சயமாக
அதுக்கு நாங்கள் ஒத்துழைக்கிறோம், அதுக்கான சாட்சியங்களை திரட்டி தருகிறோம்னு சொன்னோம். பேட்டர்னை ஏற்றுக்கொண்டு வச்சிருக்கிறோம். அதாவது பேட்டர்னை கண்டுபிடிக்காமல், பேட்டர்னை கண்டுபிடிச்சாதான் இன்டென்ட் ஆஃப் ஜெனசைட், இதிலே அந்த பேட்டர்ன் வந்து இன அழிப்புக்கான உள்நோக்கம் இருக்கிறது என்பதை நிரூபிக்க முடியும் என்று கூறுகிறோம்.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு மிக முக்கியமான தகவல்களை பகிர்ந்து கொண்டதோடு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கூட்டத்தொடர் இடம்பெறுகின்றது. தொடர்ச்சியாக மேலும் பல தகவல்களை உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கையில் இன்றைய udaruppu நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி தமிழரசன்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.